நாடார்களின் வரலாறு, ஆன்மீகம், அரசியல், விளையாட்டு மற்றும் அனைத்து செய்திகளும் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள NadarTodayTVயை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.
அண்ணாச்சி, இப்போ அதாவது உங்களுடைய சிறு வயது அனுபவங்கள், உங்களுடைய தொழில் நிமித்தமான வளர்ச்சி, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே சொன்னீங்க.
ஆ
நீங்க அரசியல்ல உங்க பங்களிப்பு என்ன, சமுதாய பணிக்கு எந்த காலகட்டத்துல இருந்து வந்தீங்க, அதை பத்தி சொல்லுங்க.
அரசியலை அரசியல்னு வச்சுக்கிட்டா வந்து காங்கிரஸில் எங்கள் ஃபேமிலி எல்லாமே ஒரு காங்கிரஸில் தான் இருப்போம். ஏன்னா இப்போ பெரியப்பா தியாகிங்கிறதுனால தியாகினி தியாகியை தவிர தியாகி பெண் பெட்டி தியாகிகளுக்கு கொடுத்த ப இது கூட அவங்க வாங்கினது கிடையாது. எங்கள் பெரியப்பா தியாகிகளுக்கு கவர்மெண்ட்லேருந்து ஒரு அமௌண்ட் கொடுத்துருந்தாங்க. அந்த அமௌண்ட்டை கூட பெரியப்பா வாங்கினது கிடையாது. அவங்க சொந்த முயற்சி, சொந்த முயற்சியில் ஊருக்கு செலவு பண்ணுவாங்க. அப்படி இருந்த ஊர் தான் அந்த அப்படிப்பட்ட குடும்பம் தான் எங்கள் குடும்பம். அதாவது அரசியல்னு வச்சுக்கிட்டா அதான் நாங்கள்லாம் ஃபுல்லாக காமராஜர் ஃபங்க்ஷன் இது பண்ணோம். ஒரு பெரிய லெவலில் காமராஜரை வச்சு கூட்டங்கள்லாம் நடத்தியிருக்கோம். அதே போன்று பல கூட்டங்கள் நடத்தியிருக்கோம். டேப் பக்தன் இருந்தார். அப்போ அவர் வந்து ஒரு பிரச்சார பீரங்கி, அதாவது அவரை போல் பாடல் பாடுறதுக்கு யாருமே கிடையாது. அப்படிப்பட்ட ஒரு டேப் பக்தன். அப்படிப்பட்டவரெல்லாம் வந்து நிறைய என் கடைக்கு வந்துடுவார். என்னையும் அண்ணனையும் சந்தி சந்திச்சிருவாங்க. சந்திச்சு ஏதாவது மீட்டிங் போடுங்கண்ணா, அது வந்து மீட்டிங் போடுவோம். போடாத மீட்டிங்கே கிடையாது. எங்கள் கடையில் எப்போவுமே காங்கிரஸ் கொடி பறக்கும். எங்கள் அப்பாவும் காங்கிரஸில் மண்டல காங்கிரஸ் கமிட்டி தலைவராக இருந்தவங்க. அப்போ அங்கே எப்பவுமே கடையில் எங்கள் அந்த ஜங்ஷன், எங்கள் ஒரு ஜங்ஷன் தான் எங்கள் கடை தொட்டி இருந்துச்சு. அந்த ஜங்ஷன் தான் மீட்டிங் நடக்கிற இடம். மீட்டிங் எந்த எந்த மீட்டிங் நடந்தாலும் எங்கள் க கட்சி கொடி பறந்துக்கிட்டு தான் இருக்கும் கடையில். அப்போ அந்தளவு காங்கிரஸ் மீதும் பெருந்தலைவர் காமராஜர் மீதும் மிக பற்று வைத்திருந்தவர்கள் எங்களுடைய ஃபேமிலி. அதே போல் கக்கன் மீதும் பெரிய பற்றுதல் உண்டு. ஏன்னா கக்கனுடைய பையன் என் கடையில் வந்து தான் உட்காந்து இப்போ வேலையெல்லாம் முடிஞ்சுன்னா நிறைய வந்து அவர் வீட்டிலேருந்து வந்து கொஞ்சம் நேரம் என் கடையில் உட்காந்து தான் போவார். கடைக்கு வெளியே ஒரு சேர் போட்டு கொடுத்தா அதில் உட்காந்துருப்பார். டீ வாங்கி கொடுத்தா கூட குடிக்க மாட்டார். அம்மா அவரை வந்து டீ குடிக்க போறீங்களா இல்லையான்னு சொல்லி சத்தம் போது தான் அவர் டீ வாங்கி கொடுப்பேன். அப்படிப்பட்ட பாக்கியநாதன் ஒரு பேர். அந்தளவு ஒரு அற்புதமான குடும்பத்தெல்லாம் பார்க்கறது கஷ்டம் இன்னைக்கு இந்த லெவலில். கக்கனுடைய பையன் பேர் பாக்கியநாதன்.
என் கடைக்கு வருவார். கடையில் வெளியே சேர் போட்டு கொடுத்து உட்காந்துட்டு இருப்பார். டீ வாங்கி கொடுத்தா கூட குடிக்க மாட்டார். அப்போ அவர் சத்தம் போதும் அவர் டீ வாங்கி கொடுப்பேன். அப்படி ஒரு அற்புதமான ஒரு தலைவர்லாம் கக்கனை நான் நேரில் பார்த்துருக்கேனே தவிர அவர்கிட்ட பேசுனது கிடையாது. ஆனால் ஒரு டைமில் கக்கனுடைய தம்பி வந்து இங்கே விஸ்வநாதன் விஸ்வநாதன் எனக்கு பேர் நினைக்கிறேன். அவர் இங்கே காங்கிரஸ் சார்பில் எலெக்ஷன் நின்னார். அப்போ வந்து என்னை தான் முத முத பார்க்குறாரு. நான் ஒரு மண்டல காங்கிரஸ் தலைவராக இருந்தேன். அவர் என்னையும் முத முத பார்க்குறாரு. என் மீது ஒன்று புரிஞ்சுக்கிடுங்க, நான் தெய்வ பக்தி மிக்கவன். ஆனால் ஒரு டைமில் இனிமேல்ட்டுக்கு திருப்பதிக்கு போகிறதுங்கிற முடிவோடு வந்தேன். காரணம் என்னென்னா, இங்கே சிம்சனில் ஒரே பிரச்சனை நடந்துட்டு இருந்து காற்று கோபாலுங்கிறவருக்கும் ஒரு தொழிலாளிகள் காங்கிரஸ் இது டிஎம்கே ஆட்சி வந்த உடனே அறுபத்தி ஏழு அறுபத்தெட்டாக இருக்கும். அப்போ அங்கே உள்ள ஒரு நாங்கள் அப்போ இவர் என்ன பிரச்சனை, அது என்ன பிரச்சனைன்னா, குருமூர்த்தின்னு அங்கே தலைவர் வந்தார். அந்த குருமூர்த்தியை வந்து அண்ணா வந்து தென் சென்னையில் வந்து எம்பி நிற்கார். அப்போ அவரை அண்ணாவை எதிர்த்து நின்றவர் குருமூர்த்தி. குருமூர்த்தி வந்து காங்கிரஸை சேர்ந்தவர், ஒரு பிராமின் தான். ஆனால் அந்த குருமூர்த்தியை எதிர்த்து அவர் தோத்துடுறாரு, அந்த அண்ணாகிட்ட தோத்துடுறாரு. அவரை எதிர்த்து, குருமூர்த்தியை எதிர்த்து தான் வந்து இங்கே காற்று கோபாலினி ஒருத்தனை இங்கே டிஎம்கேலேருந்து போடுறாங்க. குருமூர்த்தி அவர் உடனே ராஜினாமா பண்ணிட்டாரு. உடனே கம்யூனிஸ்ட்லாம் வந்து அதை ஆக்கிரமிச்சுக்கிட்டாங்க. ஒரே தகராறு தகராறில் வந்து அங்கே ஒரு நபர் வெட்டி சாய்க்கப்படுகிறார். டிஎம்கே சேர்ந்தவர் தான். அவரை அங்கே உள்ளே அவர் ஆயுதங்களை எடுத்து வரேன்னு தெரிஞ்ச வந்து தெரிஞ்ச உடனே உடனே இங்கேருந்து ஓடி போய் அவங்கள இது பண்ணி இது அது சிம்சன் கம்பெனி உள்ளே அவர் இறக்கிறார், இறந்துடுறார். உடனே ஒரே இது நாங்கள் வந்து அப்போ இது சிம்சன் பிரச்சனை நடக்கையில் நான் இங்கே நம்ம மா இந்த ஸ்கூலுக்கு பக்கத்தில் நான் வந்து காய்கறி வச்சு இது காய்கறி வச்சுருந்தேன். திடீர்னு ஒரு நாள் அவர் இறக்குறதுக்கு முந்தி ஒரு ஊர்வலம் வருது, எல்லாம் கையில் ஆயுதங்களோட ஒரு ஊர்வலம் வருது.
அந்த டைமில் எல்லா கடையும் கடை கண்ணி மூடுறாங்க. நான் காய்கறியை அவ்வளோ சீக்கிரம் மூட முடியாது. ஒன்று என்ன பண்ணுறேன், எல்லாம் ஆயுதத்தை கடை கண்ணி ஓடி வர்றேன் கடையை நோக்கி. ஒன்று, ஏ நில்லுங்கய்யா, நில்லு நில்லு, நமக்குள்ள தானே சண்டை போட்டுக்கிடுவோம், நமக்குள்ள தானே சண்டை போடுவோம், வெட்டு வெட்டுன்னா வெட்டு, என்ன நம்ம நமக்குள்ள வெட்டிக்கிடுவோம். பார்த்தா அவங்க யாரும் நம்ம ஊருக்காரங்க கிடையாது, அதாவது பெரம்பூர்காரங்க கிடையாது, அதுல இருந்தவங்க. ஒன்று நானும் அவங்களும் நம்மளாகிட்டேன். அப்போ இது வந்து ஆளுக்கு ஒரு சோ சோடாவை எல்லாம் வச்சு விற்பேன். ஆளுக்கு ஒரு கலர் கலரும் வாங்கினாங்க, குடித்தாங்க. ஒரு இருபத்தஞ்சி ரூபா சே அந்த ரூபா குடிச்சிட்டு இங்கே இந்த இந்த ஏரியாவில் பாப்பான் வீடு எங்கே இருக்குது, பாப்பானுங்க வீடு எங்கே இருக்குது? ஏன்னா அந்த சிம்சனில் வேலை செய்கிறவங்க நிறைய பேர் பிராமினாக இருப்பான். அவங்க வீடெல்லாம் போய் அடிக்கணும். எல்லாமே இந்த என்னுடைய கஸ்டமரும் கூட. ஒன்று சில டைமில் சில விதமாக நம்ம நடந்துக்க வேண்டியது, அதுக்காக சொல்கிறேன். அப்போ என்ன சொன்னேன், ஏன்னா நேரே லாஸ்ட்டு போங்க தம்பி, லாஸ்ட்டில் இருக்கிறது எல்லாமே வந்து பிராமின்ஸ் தான், இந்த ரோடு கடைசி போங்கன்னு. அந்த கடைசி தகராறு பண்ணால் அங்கே அடி வாங்குவாங்கன்னு எனக்கு தெரியும். ஏன்னா அது வந்து ஒரு அர்ஜென்ட் ஏரியா. அந்த ஏரியாவெலாம் இப்போ லாஸ்ட்டு போங்க, அங்கே தான் வந்து அவங்க இப்போ ஐயர்களாக இருக்கிறாங்கன்னு சொல்லி எல்லாமே போனாங்க. லாஸ்ட்டு போயிட்டு இருக்காங்க. அதுக்குள்ளே போலீஸ் வந்து போலீஸ் வந்து இதுக்கு நமக்கு தெரிஞ்சவங்கெல்லாம் வந்து ஏங்கல்ல தகராறுன்னு சொல்லி போலீஸுக்கு தகவல் சொல்லி உடனே போலீஸ் வந்து அப்போ போய் அவங்கெல்லாம் தேர்ந்துச்சு. அவங்ககிட்ட அந்த ஆயுதங்கள்லாம் பிடிங்கிட்டு தேர்த்துனாங்க. அப்படி எதற்கும் அஞ்சுபவன் நான் அல்ல, எதை பார்த்தும் பயப்படுபவனும் நான் அல்ல. எனக்குன்னு ஒரு தனி மவுசை நான் இங்கே பெரம்பூரில் வளர்த்து வச்சுட்டு இருக்கிறேன். எங்கே பார்த்தாலும் யாரை பார்த்தாலும் நான் வாக்கிங் போனால் எல்லாம் ஆ வணக்கண்ணே வணக்கண்ணே, பொம்பளை முதல் கூட வணக்கம் சொல்லுவான். ஏன்னா என்னாச்சு நடந்து போறீங்க, வாங்க உங்களை என் பைக்கில் கொண்டு விட்டுறேன், இன்னிலாம் உடனே பைக்கை நிறுத்திடுவானுங்க. இப்படி தான் வந்து என்னுடைய பழக்கமும் எங்கள் அண்ணனுடைய பழக்கமும் அப்படி தான் இருந்துச்சு. எந்த வகையிலையும் உதவி பண்ணியிருப்போம் எல்லாத்துக்கும், எந்த இது எதிர்பார்ப்பும் இல்லாத உதவியாக தான் இருக்கும். ஸ்கூலில் இப்போ படிக்கணும் பிள்ளை அந்த ஆயிரம் பேருக்கு நோட்டீஸ் எல்லாம் கொடுக்குறது இல்லாமல் அவங்களும் ஏதாவது தனிப்பட்ட முறையோடு செலவு பண்ணுவேன். ஆக இந்த அளவு தான் என்னுடைய பணி. நான் வந்து மண்டல காங்கிரஸ் தலைவராக இருக்கேன். ஒரு அஞ்சு தொகுதிக்கு அஞ்சு கவுன்சில் தொகுதிக்கு நான் ஒரு ஆள் லீடர். அங்கே நமக்கு காங்கிரஸ்காரங்க ஏதாவது பிரச்சனைக்கு வந்தால் அவங்க பிரச்சனைகள்லாம் அங்கே ஸ்டேஷன் ஸ்டேஷன் போய் பார்த்து பேசுவேன். அப்போ வெற்றிவேல் வந்து காங்கிரஸ் தலைவராக இருந்தாங்க.
அது பிறகு ஒரு ஏடிஎம்கே போயிட்டாருங்கிறது வேற. ஆனால் வெற்றிவேல் வந்து காங்கிரஸில் அப்போ தலைவராக இருந்தார். அப்போ இந்த அவர் அவரும் ரொம்ப தீவிரமான ஒரு முயற்சி எடுத்து தான் வந்தார். என்ன காரணத்தாக அவர் ஏடிஎம்கே போனார்னு எனக்கு தெரில. அதன் பிறகு கூட அவர் வீட்டுக்கு போனால் உடனே எவ்வளோ பேர் இருந்தாலும் உடனே என்னைய உள்ளே கூப்பிடுவாங்க. கூப்பிட்டு உட்காந்து பேசிகிட்டு இருப்போம். அப்படி ஒரு அற்புதமான மனிதர்கள்லாம் எனக்கு தெரிஞ்சவங்களாக இருந்தாங்க. அதே போல் விஸ்வநாதன் கக்கன் இங்கே எம்எல்ஏக்கு இருந்தாங்க பெரம்பூர் தொகுதியில். எங்கள் அப்பாட்ட போய், எங்கள் அப்பா ஏற்கனவே இருக்காங்க, எங்கள் அப்பா கொஞ்சம் உட்காந்துருக்காங்க. அப்பாட்ட சொன்னேன், அப்பா இது யார் தெரியுதாப்பா? கக்கன் தம்பி விஸ்வநாதன் பேர். உடனே எங்கள் அப்பா எழுந்திரிச்சிட்டாங்க. எழுந்தி வாங்க தம்பி வந்து, இவங்க நம்ம தொகுதியில் எம்எல்ஏ நிற்க போகிறாங்க. ஒன்று எப்பா அவர் எப்படியும் ஜெயிக்க வைக்கணும், நீ ஜெயிக்க வை, நீ இப்போ கடைக்கே வரலன்னா கூட பரவாயில்ல, போய் அவர் கூட இருந்து வேலை செஞ்சு அதை ஜெயிக்க வை அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அப்பா கூட இருந்து எல்லாம் வேலை செஞ்சோம். கொஞ்சம் ஓட்டில் தோத்துட்டார். கொஞ்சம் ஓட்டு தான். ஏன் சார் என் பணமே எவ்வளோ கட்சியும் செலவு பண்ணியிருப்பேன். கட்சியிலேருந்து அவருக்கு கொஞ்சம் அஞ்சு பைசா கொடுக்கல, அஞ்சு பைசா அவர் கொடுக்கல. அவர் சொந்தமாக வந்து எவ்வளோ செலவு செலவு பண்ணி பண்ணார். ஆனால் அவர் தோத்தார். ஆக எந்த நேரத்துலையும் கட்சியை நான் விட்டு கொடுக்குற மாதிரி இல்லை. ஒன்று சொல்கிறேன், நாங்கள் சிவந்தமன் சிவாஜி ரசிகர் மன்றம்னு ஒன்று வச்சுருந்தோம்.
சிவந்தமன்
சிவந்தமன் சிவாஜி கணேசன் மன்றம். அப்போ அதில் காமராஜ் பிறந்த நாள், சிவாஜி பிறந்த நாள் இதெல்லாம் ரொம்ப கிராண்டாக பண்ணுவோம். அப்போ காமராஜ் உயிரோடு இருக்கார். அப்போ கா காம் காமராஜருடைய பிறந்த நாள் ஜூலை பதினஞ்சு. அதுக்கு ஒரு ஒரு பத்து நாளைக்கு முந்தைய பேனர் வச்சு இதெல்லாம் வந்து அப்போ அண்ணனுக்கெல்லாம் கல்யாணம் ஆகலை, எங்கள் அண்ணனுக்கே கல்யாணம் ஆகலை. அந்த டைமில் எங்கள் மாமா ஒருத்தர், அவர் மளிகை கடை வச்சுருந்தார். அவருக்கும் மளிகை கடை ஹெல்ப்லாம் பண்ணுவோம். அந்த சிவந்தமன் சிவாஜி சிவாஜி ரசிகர் வந்து வந்ததுக்கு எதிர்த்தாப்புல அவர் கடை. நாங்கள் அது ஒரு பத்து நாளைக்கு முந்தி பதினஞ்சு நாளைக்கு முந்தி ஏற்பாடெல்லாம் பண்ணுவோம், பந்தல் கிந்தல் போடுவோம். அப்போ அவர் எங்கள் அண்ணன் வந்துக்கிட்டு இருக்கார். எங்கள் அண்ணனை கூப்பிட்டு அவர் கொஞ்சம் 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 பேசுவார் எங்கள் மாமா. இல்லையா இல்லையா இங்கே வா இங்கே வா நீ கூப்பிட்டு என்ன மாமான்னு போனார். போச்சுல என்ன என்ன என்னப்பா என்ன விசேஷம் என்ன விசேஷம்? ஒன்றும் விசேஷம் இல்லையா மாமான்னு.
கிருக்கா காமராஜ் செத்து போயிட்டானா, எல்லாம் பந்தல் போட்டுன்னு இருக்காங்க, நீ வந்து எனக்கு தெரியாதுங்கிறிய.
ம். ம்.
உனக்கு அண்ணனுக்கு கோவம் வந்துச்சு. கோவம் வந்து பெர்க்லி சிகரெட்டு பேக்கெட் வாங்கிட்டு வந்து மூஞ்சிலே ஊதி நிற்காரு.
ஆ.
அப்போ உடனே நான் பார்த்தேன், இந்த அண்ணன் அங்கே வந்து மூஞ்சில் ஊதிக்கிட்டு இருக்காரு. என் கடையில் வந்து க என் விறகு கடை விறகு கடையிலேருந்து பார்த்தோன்னாக்கா மாமா கடை தெரியும்.
ம்.
அங்கே கூட்டம் வந்தால் போய் மாமாவுக்கு ஹெல்ப் பண்ணுவோம். அப்போ அப்படி ஒரு சூழ்நிலை. ஒன்று இவர் வந்து அண்ணன் டென்ஷன் ஆகிட்டார். அப்போ அப்போ நான் போனேன். போன என்ன வாங்கினான்னு இந்த ஒரு வார்த்தை வித்தியாசமாக விட்டு இந்த என்ன சொல்கிறான் பார்த்தியா, காமராஜ் செத்து போயிட்டா நம்ம ஆகல பந்தல் போட்டுன்னு இருக்கோமா, இந்த நாய் என்ன பண்ணுறது, வாங்கண்ணா நீ அண்ணன் கூப்பிட்டு கையை பிடிச்சி இழுத்து வந்து கடைக்கு கடையில் உட்கார வச்சுட்டு அன்னைக்கு நைட் நண்பர்கள்லாம் சேர்ந்து அண்ணன் நண்பர்கள்லாம் சேர்ந்து பேசணும்.
ம். ம். ம்.
பேசி ஒரு நோட்டீஸ் போட்டு ஒரு நோட்டீஸ் எல்லா கடையிலும் ஒட்டணும். என்ன ஒட்டணும்? ராமாஸ்டோர் உரிமையாளர் கணேச நாடார் அகால மரணம். எப்படி அகால மரணம்?
<laughs> சரி. ஆ.
ஒரு நாள் கடையை விடுமுறை அளித்த வியாபாரங்கள்லாம் கிடையாது.
ஆ.
ஒரு நாள் கடை விடுமுறை அளித்து அவருக்கு ஈமச்சடங்குகள் கலந்து கொள்ளவும்.
ம். ம்.
நீ நோட்டீஸுக்கு எல்லாம் கையில் எழுதணும் எல்லாம்.
ஆ.
அவருக்கு இதில் ஒரு பத்து ஒரு ஆறு இது அவருக்கு டோர்லேயே ஒட்டணும்.
சரி.
ஆமாம், எல்லா கடையிலையும் ஒட்டணும். அப்படி பண்ணோம்.
ம்.
அப்போ அண்ணனும் காங்கிரஸ் மேலே ரொம்ப பாசமான ஆள், ரொம்ப வெறி பிடிச்ச ஆள், ஜெயிலுக்கெல்லாம் போயிருக்காரு.
ஆ. ம். ம்.
அப்போ என்ன பண்ணுறாங்க, எல்லாம் க கடை அப்போ அஞ்சு மணிக்கெல்லாம் கடை திறந்துருவாங்க. எல்லாம் கடை திறக்க வந்தாலும் சாவி வச்சு நிற்கான். ஒவ்வொரு கடையிலும் ஒட்டிடுது.
ம்.
ஆமாம், ஒரு அஞ்சாறு வியாபாரிங்க சேர்ந்து சரி நம்ம அவர் வீட்டுக்கு போயிட்டு வருவோம், அதுக்கு மாலைகள்லாம் பிறகு போட்டுக்கலாம், முதல்ல அவர் வீட்டுக்கு போயிட்டு வந்துடுவோம்னு வீட்டுக்கு போகிறாங்க.
ம். ம்.
வீட்டுக்கு போனால் அவருக்கு க காப்பி குடிச்சிட்டு உட்காந்துருக்காரு.
ம். ஆ.
உடனே எல்லாம் வந்து கடையை திறந்தாங்க.
சரி.
அவர் கடையில் ஓட்டினதாக போய் இருந்துச்சு.
ம்.
அப்போ அவர் என்ன பண்ணுறாரு, வந்து பார்த்துட்டு உடனே போலீஸை கம்ப்ளைண்ட் கொடுக்காரு.
ம்.
நாங்கள் தான் நாங்கள் தான் ஓட்டணும்னு அவருக்கு தெரியுது. அண்ணன் மேலே கம்ப்ளைண்ட் கொடுக்காரு. அவங்க சித்தப்பா பையனை ஒருத்தர் கலெக்டர், கலெக்டர் நடராஜன் பேர் பேர் அவர் பேர்.
ம்.
அவரை வச்சு ஸ்டேஷனில் ரிப்போர்ட்டு.
ம்.
எங்கள் மேலே ஆக்ஷன் எடுத்து போலீஸ் பயப்படவும் செய்யுது. ரெண்டாவது எங்கள் மேலே ஆக்ஷன் எடுத்து தான் ஆகணும்னு அவர் ஒரே இது ப்ரெஷர் கொடுத்துட்டு இருக்காரு.
ப்ரெஷர்.
அப்போ எங்கள் குடும்பம் எல்லாம் சேர்ந்து ஒரு பஞ்சாயத்து பண்ணாங்க. அவங்க அண்ணன் தம்பி, எங்கள் அதாவது எங்கள் அத்தை, அத்தையுடைய தம்பிங்க, எங்கள் குடும்பத்தில் இருக்கிறவங்க எல்லாம் சேர்ந்து வீட்டில் உட்காந்து ஒரு பஞ்சாயத்து. நீங்கள் எழுதுனதுக்கு அவர்கிட்ட மன்னிப்பு கேட்டுருங்க, கூப்பிட்டு போய் மன்னிப்பு கேட்டுருணும். நான் சொன்னேன், கூப்பிட்டு போகிறோம், நீங்கள் கூப்பிட்டு போங்க, மன்னிப்பு கேட்டுருவோம், மன்னிப்பு கேட்குறோம், மன்னிப்பு கேட்க மாட்டேன்னு சொல்லலை. ஆனால் அவர் காமராஜ் இறந்துட்டாருன்னு சொன்னார்ல, அவர் மன்னிப்பு கேட்கணும்ல, அவர் உங்ககிட்ட மன்னிப்பு கேட்கணும், எங்கிட்ட எங்கே இருந்தாலும் மன்னிப்பு கேட்க வேணாம், நீங்கள் அவர் வீட்டுக்கு போங்க, அவர் மன்னிப்பு கேட்க சொல்லுங்க, மன்னிப்பு அவர் மன்னிப்பு கேட்டாருன்னு சொன்னால் நாங்கள் அவர் வீட்டுக்கு வந்து மன்னிப்பு கேட்குறோம் அப்படின்னு சொன்னேன். உடனே அந்த அத்தையுடைய அண்ணன் தான் எனக்கு வந்து கடலாம் வச்சு கொடுத்தவர் அவர் தான். அவர் உடனே அவனை வெட்டாம விட்டாங்க பாருங்க, அது பெரிய சமாச்சாரம். அவனை வெட்டி இருக்கணும். எப்படி யார காமராஜர் செத்தான்னு கேட்டான் பார்த்தீங்களா, அவனை வெட்டி இருக்கணும்.
ஆமா. ஆ, ஆ.
இவனுங்க வெட்டாதது இவனுங்க தப்பு.
ம்.
அவங்க ரொம்ப ஆக்ரோஷமா அவன்கிட்ட போய் நம்ம மன்னி மன்னிப்பு கேட்க வேணாம், இவனுக்கு மன்னிப்பு கேட்க வேணாம், நம்ம நம்ம மன்னிப்பு மன்னிப்பு கேட்க வேண்டாம். தம்பி நீங்கள் போங்க, வேலையை பாருங்க, யாராவது மன்னிப்பு கிணிப்பு வந்தீங்கன்னா அவ்வளோதான். நீ அந்த அவர் எங்கள் எனக்கு சித்தப்பா என்ன, அந்த சித்தப்பா ஓ நீ கத்த ஆரம்பித்தேன்.
ம்.
அதோட அந்த பிரச்சனையை முடிஞ்சிச்சு.
ம். ம்.
என்ன உடனே ஸ்டேஷனில் இருந்து கம்ப்ளைண்ட்டு அதெல்லாம் வாபஸ் வாங்க, அங்கே போய் அவங்க சேர்த்து போட்டு அது இது கம்ப்ளைண்ட்டை வாபஸ் வாங்கினாங்க. அதன் பிறகு காமராஜருடைய இறந்த தினம், அவர் இறந்த அன்னைக்கு முத முத நாங்கள் எல்லாம் அங்கே வந்துட்டோம். ஆனால் இங்கே இருக்கிற ஆளுங்கெல்லாம் அடித்து உடச்சிட்டாங்க.
ம்.
இந்த ஒரு ரெண்டு வருஷம் கழிச்சு தான் காமராஜ் இறந்தார். இது நான் நான் சொல்கிறது ஏழு எழுபத்தி மூணு, காமராஜ் இப்போ இப்போ இறந்தது எழுபத்தஞ்சி.
ம். ம்.
ஆக இப்படி ஒரு வெறி பிடிச்சி தான் நாங்கள் இருந்தோம். வெறி பிடிச்ச காங்கிரஸ் தொண்டர்களாக இருந்தோம், காமரா காமராஜருடைய பக்தர்களாக இருந்தோம்.
தொண்டர்களா, காமராஜர் பக்தர்களா இருந்திருக்கீங்க. ம்.
அதன் பிறகு காமராஜருக்கு பிறகுதான் பல சூழ்நிலைகளை பார்த்தோம்னா காங்கிரஸ் போகிற போக்கு நமக்கு பிடிக்கல.
ம்.
காமராஜரை படம் போட்டு கூட ஓட்டு கேட்க மாட்டேங்கிறாங்க.
நான் சுயேட்சையாக அந்த தொகுதியில் நின்னேன்.
ம்.
இதில் கவுன்சிலருக்கு நின்னேன், சுயேட்சையாக நின்னேன்.
ம். ம்.
என்னை எதிர்த்து ஒரு நாலு நாடார்களே அந்த டைமில் நாலு நாடார்கள் என்னை எதிர்த்து, ஆ எப்படி எங்கள் தொகுதியில் அவன் எப்படி எப்படி நிற்பான், நான் அப்பா எப்படின்னு ஜெயித்து நான் பார்க்குறேன் சொல்லி நம்ம ஆளுங்களே நாலு பேர் தனித்தனியாக இருந்தாங்க. தோத்தாங்க. வேறு நூற்றி ஐம்பது ஓட்டு இரநூறு ஓட்டு இப்படி வாங்கி தோத்தாங்க. ஆனால் நம்ம ஆளுங்க வராமல் இருந்திருந்தால் நான் ஜெயித்திருப்பேன்.
ம்.
எந்த நான் தான் ஜெயிப்பேங்கிறது போலீஸ் கீலீஸ் எல்லாம் கணிப்பு. என்னை எதிர்த்து கோவிந்தராஜ்னு ஒருத்தன், நான் என் கூட இருந்த பையன் தான், அவன் காங்கிரஸில் இருந்தான். காங்கிரஸ் வந்து அவனை நிறுத்தினாங்க. அவன் டிஎம்கே டிஎம்கே சப்போர்ட்டு காங்கிரஸுக்கு, அவன் ஜெயித்தான். ரெண்டாவது இந்த ஏரியாவும் அவன் எந்த சமுதாயத்தை சேர்ந்தான் அந்த சமுதாயத்தை சேர்ந்த ஓட்டுங்க நிறைய இருந்துச்சு.
நிறைய.
அப்படி போச்சு. நான் ஒரு எழுநூறு ஓட்டில் தோத்தேன். என்னை விட ஆயிரத்தி இரநூறு ஓட்டு கம்மியாக பெற்று ஏடிஎம்கே தோத்துச்சு.
ம்.
ஆக இப்படிலாம் கூட அங்கே அரசியலிருந்து விலகி சுயேட்சையாக நிற்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை உருவாக்கிட்டாங்க.
ம். ம்.
அதன் மாதிரி எந்த கட்சியும் இல்லை.
சரி.
கட்சி இல்லாமல் எல்லாமே நம்ம இனி பண்ணிட்டு இருக்கோமே தவிர எந்த காரணத்தை கொண்டும் எந்த கட்சியையும் நான் விமர்சிப்பவன் அல்ல.
ஓகே.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.